Sandilyanin Raja Thilakam அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. ராஜதந்திரம். நேரம் கெட்ட நேரத்தில் நள்ளிரவு தாண்டிவிட்ட சமயத்தில் எந்த சுவடி கோடுகளின் துணை கொண்டு தான் சுரங்கப்பாதையின் முடிவை அடைந்தானோ அதே இடத்தில் சாளுக்கிய விக்ரமாதித்தனின் போர் அமைதி மந்திரியான ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உட்கார்ந்து கொண்டு ஓலைகளில் எழுத்தாணி கொண்டு எதையோ பொறித்து தள்ளி கொண்டிருந்ததை கண்ட பல்லவ இளவல் முகத்தில் வியப்பு அடைந்தான் என்றால், சுரங்கப்பாதை மூடும் விசை இடது பக்கத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டதும் பேரதிர்ச்சியும் அடைந்தான். காஞ்சியின் இளவரசனான தனக்கே இத்தனை நாள் தெரியாத சூக்ஷ்மத்தை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் எப்படி அறிந்தார் என்பது அவனுக்கு அடியோடு விளங்காவிட்டாலும் அதை பற்றி சிந்திப்பதில் பயனேதுமில்லை என்ற காரணத்தால் இடதுபுற சுவரில் இருந்த மர உருளையை பலமாக இருமுறை திருப்பவே பாதையின் இரும்பு தகடு மூடிக்கொண்டு தரையோடு தரையாகிவிட்டது. அது இரும்பு கதவு என்று தெரியாதிருப்பதற்காக அதன் மேல் படியே ஒட்டப்பட்டிருந்த வெண்கலை சாந்து அந்த அறையின் தரையோடு தரையாக கலந்து அதன் இரும்பு தன்மையை அடியோடு மறைத்து விட்டதைக் கண்ட பல்லவ இளவல் பிரமிப்பின் உச்சையை அடைந்தான். இந்த விந்தையை, இந்த சுரங்கப்பாதை மர்மத்தை தனது குருநாதரான தண்டி மகாகவி ஏன் தனக்கு சொல்லவில்லை என்றும் தன்னைத்தானே வினவிக்கொண்டான். காஞ்சியின் இளவரசன் அறிய முடியாத மர்மத்தை காஞ்சியின் எதிரிகளான கங்கன் மகளும் விக்ரமாதித்தன் போர் மந்திரியும் அறிய முடிந்தது பெரு விசித்திரமாய் இருந்தது ராஜசிம்மனுக்கு. அதன் விளைவாக பிரமித்து நின்ற இளவரசனை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரை அழைத்து, ராஜசிம்மா, வா, இப்படி வந்து மஞ்சத்தில் உட்கார்ந்து கொள். சீனனை கையில் இருக்கும் விளக்கை அணைத்துவிடச் சொல். இந்த அறைக்கு இரண்டு விளக்குகள் எதற்கு என்றார் சர்வசாதாரணமாக. இளவரசன் சில வினாடிகள் பதில் ஏதும் கூறாமல் மௌனமாக நின்றான். பிறகு சீனனை விளக்கை அணைக்க உத்தரவிட்டு ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அமர்ந்திருந்த மஞ்சத்தை நோக்கிச் சென்றான். சென்றதும் மஞ்சத்தில் உட்காராமலே அவரை நோக்கி வினவினான், இந்த சுரங்கப்பாதை இருப்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் லேசாக ஓலைச்சுவடியிலிருந்து தலையை நிமிர்த்தி, இன்று இரவு வரை தெரியாது.
கடிகையின் இந்த அறை வேதாந்திகள், பெரிய வித்வான்கள் தங்குவதற்காக ஏற்பட்டது என்று கேள்விப்பட்டேன். ஆகையால் இதை என் அலுவல்களுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று இங்கு வந்தேன். அறையின் மற்ற சுவர்களில் வேத ரிஷிகளின் படங்களும் தன் தமிழ் மறையவர் சித்திரங்களும் தீட்டப்பட்டிருப்பதைக் கண்டேன். இத்தகைய புனிதமான இடம் கிடைத்ததை பற்றி மகிழ்ச்சியும் அடைந்தேன். ஆனால் என்று வாசகத்தை முடிக்கவில்லை. ஆனால் அரசகுமாரன் ஆர்வமுடன் கேட்டான். ஆனால் வாதாபியை அழித்தவரும் பரஞ்சோதி எனும் படைத்தலைவராக இருந்து பிறகு சிறு தொண்டை நாயனாராக ஆனவருமான அவர் வண்ணப்படம் இடதுபுற சுவரில் தீட்டப்பட்டிருப்பதை பார்த்தேன். நாயனார் முகத்தில் சிவ பக்தி கலை சொட்டிக் கொண்டிருந்தது. அதில் ஒரு விசித்திரமும் இருந்தது என்றார் ஸ்ரீராம புண்ணியவல்லபர். என்ன விசித்திரமோ என்றான் பல்லவ இளவல் வியப்புடன். நீயே பார் பரஞ்சோதியின் உருவத்தை என்றார் சாளுக்கிய போரமைதி. இளவரசன் உற்று பார்த்தானானும் ஏதும் விளங்கவில்லை அவனுக்கு. ஏதும் விளங்கவில்லை என்று பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளவும் செய்தான். நன்றாக கவனி ராஜசிம்மா, நாயனார் திருவடிகளுக்கு அடியில் பீடம் அமைப்பதுண்டு. ஆனால் சூரிய வடிவத்தில் மர உருளை ஏன் அமைத்திருக்கிறார்கள்? ஆமாம், அது விசித்திரம்தான், இயற்கைக்கும் விரோதம்தான். காஞ்சி மாநகர் சிற்பிகளும் வண்ணப் பூச்சிகளுக்கும் பெயர் போனது. கடிகையோ உலக பிரசித்தி பெற்றது. அப்படிப்பட்ட கடிகையின் முக்கிய அறையில் இந்த உருளை எதற்கு என்று நினைத்தேன். பிறகு உருளையை சுற்றி பார்த்தேன். சுரங்கம் தெரிந்தது. இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் பிரமித்து போனான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் ஆராய்ச்சி கண்களிலிருந்து எதுவுமே தப்ப முடியாது என்பதை உணர்ந்து கொண்டதால் அவரிடம் அவனுக்கு ஏற்கனவே இருந்த மதிப்பும் பெரிதும் உயர்ந்தது. அதனால் இன்னொரு கேள்வியும் கேட்டான். சுவாமி, சுரங்கம் இருப்பது தெரிந்தும் அது எங்கு செல்கிறது என்பதை தாங்கள் அறிய முடியவில்லையே என்று. ஸ்ரீராமபுண்ணிய வல்லபரின் இதழ்களில் புன்முறுவல் அரும்பியது. தேவையில்லை, ஆகையால் அறிய முயலவில்லை என்று கூறினார். ஏன் தேவையில்லை என்று சற்று உஷ்ணத்துடன் எழுந்தது இளவலின் குரல். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர், நான் யாருக்கு பயந்து சுரங்க வழியில் போக வேண்டும்? பகிரங்கமாக காஞ்சியில் உலாவ சுதந்திரம் இருக்கிறதே எனக்கு என்று கூறியதன்றி, ராஜசிம்மா, வீரனான உன்னை அவதூறு கூறுவதாக நினைக்காதே. அளவுக்கு மேல் எதையும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது.
என்று சமாதானமாக மிக சாந்தமான குரலில் அவனை ஆசுவாசமும் படுத்தினார். அவரே மேலும் சொன்னார், ராஜசிம்மா, இதை பற்றி அதிக ஆராய்ச்சியும் தேவையில்லை. நீ தண்டி மகாகவியின் மாளிகையில் இருந்திருக்கிறாய், இப்பொழுது இங்கு வந்திருக்கிறாய். ஆகையால் இந்த சுரங்க வழி தண்டி மகாகவியின் மாளிகைக்குத்தான் செல்லும். ஆனால் ஒன்று நிச்சயம், தண்டி மகாகவி உன்னை இங்கு அனுப்பவில்லை. பல்லவ இளவலுக்கு பதில் என்ன சொல்வது என்றே தெரியாமற் போகவே அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு கேட்டான், ஏன் ஆச்சாரியர் என்னை இங்கு அனுப்பியிருக்க மாட்டார் என்று? ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் பதில் தங்கு தடையின்றி வந்தது. அவர் அனுப்புவதாயிருந்தால் இந்த இரவு வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீ அவர் மாளிகைக்கு வந்த இரவே அனுப்பியிருக்கலாம். நீயும் இந்திரவர்மனும் பலபத்ரவர்மனும் கடிகைக்கு வரத்தான் திட்டமிட்டீர்கள் என்று எங்களுக்கே தெரியும். அப்படி இருக்க அவருக்கு தெரியாதா என்று வினவினார் விக்ரமாதித்தன் போர் அமைதி மந்திரி. ஆனால் அவர் சொன்ன இந்த பதிலால் எந்த வியப்பும் ஏற்படவில்லை பல்லவ இளவலுக்கு. உபதளபதி வீரபாகு அதை தெரிவித்திருக்க கூடும் என்று தீர்மானித்துக் கொண்டான். மேற்கொண்டு பேசவும் அவன் பிரியப்படாததால், எங்களை என்ன செய்ய உத்தேசம் அமைச்சர் அவர்களே என்றும் வினவினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் இதழ்களில் புன்முறுவல் படர்ந்தது. பல்லவ இளவரசனுக்கு என்ன சௌகரியங்கள் தேவையோ அத்தனையும் கொடுக்க உத்தேசம். வேறு என்ன எதிர்பார்க்கிறாய் ராஜசிம்மா? இந்த கடிகை சரித்திர பிரசித்தி வாய்ந்தது, பல பேருக்கு வித்யாபீட்டம். இது காஞ்சியில் இருந்தாலும் பாரதம் முழுவதற்கும் சொந்தமானது. இந்த கடிகையின் எல்லைக்குள் அனைவரும் சுதந்திரமாக நடமாடலாம் என்பது பல்லவர் விதித்துள்ள சட்டம். அதை சாளுக்கியர் மீறுவானேன்? கடிகையில் இருக்கும் வரை நீயும் யாங்சின்னும் சுதந்திர புருஷர்கள் என்று புன்முறுவலின் ஊடே கூறிவிட்டு அறையின் வாசற்படிக்கு சென்று, யாரங்கே என்று குரல் கொடுத்தார். அக்குரலை கேட்டதும் ஓடி வந்த இரு பணியாட்களிடம், இன்னும் இரு மஞ்சங்களை எடுத்து வாருங்கள். ஒரு மஞ்சத்தில் உயர்ந்த பஞ்சனையும் இருக்கட்டும் ம் என்று உத்தரவும் இட்டார். அடுத்த சில வினாடிகளில் இரு மஞ்சங்களும் அறைக்கு வந்தன. அவற்றில் ஒன்றில் பெரும் பஞ்சனையும் விரிக்கப்பட்டிருந்தது. தலையணைகளும் போடப்பட்டன. அந்த அலுவலை முடித்ததும் பணியாட்கள் மந்திரிக்கும் இளவரசனுக்கும் தலை தாழ்த்தி வெளிச்செல்ல ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர், ராஜசிம்மா, எனக்கு இன்னும் சிறிது எழுத்து வேலை இருக்கிறது. நான் முடித்துவிட்டு படுத்துக் கொள்கிறேன். நீங்கள் சயனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மீண்டும் தனது மஞ்சத்தில் அமர்ந்து ஓலை நறுக்குகளில் எழுத்தாளியை ஓட்டலானார். ராஜசிம்ம பல்லவன் அவர் மீண்டும் நிதானமாக வேலை துவங்கிவிட்டதைக் கண்ட வியந்த வண்ணம் பஞ்சனையில் படுத்துக்கொண்டான். சீனன் மட்டும் பக்கத்தில் மஞ்சத்தில் படுக்காமல் தரையில் படுத்துக்கொண்டு மோட்டு வலையை நோக்கிக் கொண்டு தீவிர சிந்தனையில் ஈடுபட்டிருந்தான். அவ்வப்பொழுது அவன் கை மடியில் இருந்த பூநாகத்தை தடவிக்கொண்டே இருந்தது. பஞ்சனையில் படுத்த இளவரசன் கையை சற்று அழுத்தி, விபரீத சிந்தனை எதிலும் இறங்க வேண்டாம் என்று சைகை மூலம் தெரிவிக்கவே சீனன் கண்களை மூடினான். பஞ்சனையில் படுத்தும் மனதில் இருந்த பல போராட்டங்களால் இளவரசன் உறக்கம் பிடிக்காமல் ஏதேதோ யோஜனையில் திளைத்தான். தனது தந்தை காஞ்சியை துறந்து வெளியில் படை திரட்டி கங்கமன்னனை எதிர்க்க முயன்று கொண்டிருந்த அந்த சமயத்தில் தான் அனாதையாக அவருக்கு உதவ சக்தியின்றி கடிகையின் அறையில் படுத்திருப்பது எத்தனை பேடித்தனம் என்று எண்ணினான். தவிர தன் தந்தை கங்கனுடன் செய்யும் போரில் தோல்வி அடைவது திண்ணம் என்று ஆச்சாரிய தண்டி சொன்னதும் அவன் நெஞ்சில் உதயமாகவே ஆச்சாரியருக்கும் அந்த போர் விஷயமாக ஏதோ தெரிந்திருக்கும் என்ற முடிவுக்கும் வந்தான். இத்தகைய நிலையிலிருந்து தந்தையை காக்க வழி என்ன என்று சிந்தனையிலும் இறங்கியும் வழி ஏதும் காணாததால் துன்பப் பெருமூச்சம் விட்டான். இத்தனைக்கும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் எதையும் கவனிக்காமல் ஓலை நறுக்குகளை எழுதி முடித்தார். பிறகு பஞ்சனையில் தலைமாட்டில் இருந்த தலையணையின் அடியிலிருந்து ஒரு வெள்ளி குழலை எடுத்து ஓலை நறுக்குகளை சுவடியாக மஞ்சள் நூலால் கட்டி குழலுக்குள் திணித்து குழலையும் மூடவும் செய்தார். பிறகு இரண்டு இலச்சினைகளை எடுத்து தமது முத்திரைகளை குழல் மூடியிருந்த இடத்தில் பொறித்தார். இத்தனையும் செய்து முடித்த பிறகு, நீ இனி வரலாம். அந்த இரண்டாம் ஜாமத்தில் யாரை அழைக்கிறார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்பதை அறிய கண்களை விழித்தான் பல்லவ இளவல். ஆனால் சீனனோ கண்களை விழித்ததன்றி துள்ளியும் உட்கார்ந்தான். மந்திரியின் குரலை கேட்டு உள்ளே எழுந்தவனை கண்டதும் பல்லவ இளவல் யாங்சின் இருவருக்குமே பேரதிர்ச்சி ஏற்பட்டது. மந்திரியின் அழைப்பை ஏற்று உள்ளே நுழைந்தவன் சாளுக்கிய உப தளபதி வீரபாகுதான். அவனை கண்டதும் பேரதிர்ச்சி ஏற்பட்டது. அவர்களுக்கு மட்டுமல்ல, வீரபாகுவும் உள்ளிருந்தவர்களை கண்டதும் கல்லாய் சமந்து நின்றான். அவன் பெரு மீசை அடுத்த வினாடி பயங்கரமாக அசைந்தது. இவர்கள் இவர்கள் என்று ஏதோ உளரவும் செய்தான் அமைச்சரை நோக்கி. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் புன்முறுவல் கொண்டார். உனது நண்பர்கள் என்று இகழ்ச்சியுடன் கூறவும் செய்தார் வீரபாகுவை நோக்கி. இல்லை இல்லை, இவர்கள் என் நண்பர்கள் இல்லை, இவர்கள் என்னை. இதற்கு மேல் பேச முடியாமல் திணறினான் வீரபாகு.
அவன் வாசகத்தை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரை பூர்த்தி செய்தார். உன்னை வலையில் கட்டி போட்டார்கள், பிறகு கடலில் இழுத்து வந்தார்கள், உன் உதவியால் காஞ்சி மாநகருக்குள்ளும் நுழைந்தார்கள் என்று. இதை கேட்டு யாங்சின் பழையபடி சங் சங் என்று ஒலி கிளப்பினான். அதனால் வெகுண்ட வீரபாகு, சுவாமி, இவர்கள் இருவரையும் சிறை செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என்று ஆத்திரத்துடன் விண்ணப்பித்துக் கொண்டான். உளராதே வீரபாகு, நீ எப்பொழுதும் வாயால் கெட்டவன். கடிகையில் யாரை சிறைப்பிடிக்கும் வழக்கமும் கிடையாது. உன்னை நான் அழைத்ததும் அதற்காகவும் அல்ல என்று கடிந்து கொண்ட ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தன் கையில் இருந்த குழலை வீரபாகுவிடம் நீட்டி, உபதளபதி, இந்த குழலில் முக்கிய செய்தி அடங்கியிருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு இப்பொழுதே கங்க நாட்டுக்கு கிளம்பு. கங்க மன்னன் பூவிக்ரமனிடம் இதை பத்திரமாக சேர்த்துவிடு என்று உத்தரவிட்டு அவன் வெளியே செல்லலாம் என்பதற்கு அறிகுறியாக கையையும் கதவை நோக்கி சுட்டிக்காட்டினார். வீரபாகு அமைச்சருக்கு தலைவணங்கிவிட்டு இளவரசனையும் சீனனையும் ஒருமுறை சீற்றத்துடன் நோக்கிவிட்டு வெளியேறினான். வீரபாகு சீற்றத்துடன் நோக்கிவிட்டு சென்றதும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர், இனி நாம் மூவரும் உறங்கலாம். உறங்கும் முன்பு உனக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் ஒன்றும் சொல்கிறேன், கேட்டுக்கொள் ராஜசிம்மா என்று ராஜசிம்மனை ஏறிட்டு நோக்கி கூறினார். என்ன அது? ராஜசிம்மன் மந்திரியின் அடுத்த சொல்லம்பு எப்படி இருக்குமோ என்ற அச்சத்தில் வினவினான். நீ நினைக்கிறபடி உன் தந்தை இப்பொழுது நிராதரவாய் இல்லை என்றார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். யார் ஆதரவோ என்று கேட்டான் ராஜசிம்மன். இன்று பல்லவர் படைத்தலைவன் பலபத்ரவர்மனும் ஒற்றன் இந்திரவர்மனும் சிறையிலிருந்து தப்பிவிட்டார்கள் என்றார். இதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் பஞ்சனையில் துள்ளி உட்கார்ந்தான். உண்மையாகவா என்றும் வினவினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் வாயில் இதுவரை பொய் வந்ததில்லை என்றார் போர் அமைதி மந்திரி. இதை கேட்டதும் சற்று ஆசுவாசத்துடன் பஞ்சனையில் படுத்து நிம்மதியாக கண்களை மூடினான் பல்லவ இளவன். ஆனால் இத்தனையிலும் தன் தந்தையை முறியடிக்க ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மிக தந்திரமான திட்டத்தை தயாரித்து விட்டார் என்பதை அவன் உணரவில்லை. பலபத்ரவர்மனையும் இந்திரவர்மனையும் சிலையிலிருந்து தப்பவிட்டதே ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தான் என்பதையும் அவன் உணர பிரமயமே இல்லாது போயிற்று. ஆகவே அவர் மனம் நிம்மதியுற்றது. நிம்மதியுற்ற மனதில் மைவிழியும் ரங்கப்பதாகா தேவியும் மெல்ல மெல்ல தலை நீட்டினர்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.